Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். ராகு திசையில் சனி புக்தி, இந்த ஒரு தசாபுக்தி எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய வாட்டி இந்த வீடியோவை பற்றி, இந்த தசாபுக்தியை பற்றி நான் சொல்லியிருப்பேன். என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்களுக்கும் நான் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பேன். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே வந்து ஒரு ஒஸ்ட்டு தசாபுக்தி அப்படின்னா அது ராகு திசையில் சனி புக்தி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து இது வந்து ஏறக்குறைய மூன்று வருடங்கள் வரும். ஓகேங்களா? ஏன்னா ராகுவோட மகாதசையும் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு வருடங்கள், சனி மகாதசையும் வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது வருடங்கள். ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே பெருசு பெருசுன்றதுனால கால அளவு அதிகம்ன்றதுனால இப்போ ராகு திசையில் சனி புக்தி அப்படின்னு வரும்போது ஏறக்குறைய மூன்று வருடங்கள் வந்து இதை நீங்கள் கடக்க வேண்டியிருக்கும். இது அவ்வளோ ஈஸியும் கிடையாது கடக்கிறது. ஏன்னா வந்து ராகு தசையில் சனி புக்தினா ரெண்டுமே பார்த்திங்கன்னா பாவகிரகம். அதாவது ஒன்று பாவகிரகம், ஒன்று அசுர கிரகம். ராகுன்றது ஒரு அசுர கிரகம், சனின்றது ஒரு பாவகிரகம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு தசாபுக்திகிட்டேயும் நீங்கள் மாட்டிட்டு முழிக்கிறது அப்படின்றது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா லக்னாதிபதி கூட உங்களுக்கு இதுக்கு பின்னாடி தான் வருவார். நல்லா கவனிக்கணும். அஸ்ட்ராலஜி தெரிஞ்சவங்களுக்கு இது புரியும். ராகு தசையில் சனி புக்தி, அந்த தசாபுக்தியை மிஞ்சின் அதுக்கப்புறம் தான், தசாபுக்திக்கு அப்புறம் தான் வந்து லக்னாதிபதி கூட வேலை செய்யும். ஸோ தசாநாதன் தான் முதல்ல வேலை செய்வார். இப்போ ராகு தசையில் சனி புக்தியை பற்றி நம்ம பார்க்குறோன்னா ராகு தான் முதல்ல வேலை செய்வார், ரெண்டாவது சனி, மூணாவது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்னாதிபதியை வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். சப்போர்ட் பண்ணுறதா இல்லையான்றது அவரோட வலு வலுவுக்கு ஏற்ற மாதிரி நடக்கும். ஸோ இப்போ ராகு தசை சனி புக்தி பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ் விஷயங்களெல்லாம் எடுத்து வெளியில் போட்டுரும். உங்கள் ஆழ் மனதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எதிர்மறை எண்ணங்கள் எல்லாத்தையும் எடுத்து வெளியில் போடும். நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேறு ஒரு ஆளாக தெரிவிங்க. அதாவது ராகு தசை சனி புக்திக்கு முன்னாடி உங்களோட இருந்தவங்கெல்லாம் ராகு தசை சனி புக்தி ஆரம்பித்ததுலேருந்து உங்களோட இருக்க மாட்டாங்க. தனித்து பிரி பிரி தனியாக தனித்து விடப்படுவீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து அந்தளவுக்கு வந்து இந்த உலகத்தோடு இருக்கிறத வந்து கட் பண்ணி விட்டுரும் இந்த தசாபுக்தி. நீங்கள் பாட்டுன்னு தனியாக ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதாவது ராகு தசை சனி புக்தி ஒரு ஆளை வந்து ஒரு அரைகுறை மனநிலை பாதிக்கப்பட்டவனாக மாற்றக்கூடிய ஒரு தசாபுக்தி. நல்லா கவனிக்கணும். நீங்களே நானாக இப்படிலாம் பண்ணேன், எனக்கே ஒன்றும் தெரியல அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து நினைக்கக்கூடிய ஒரு தசாபுக்தி. அது மட்டும் கிடையாது, இந்த ராகு தசை சனி புக்தி மூணு வருஷத்தை முடிச்சுட்டு வெளியில் வர்றதுக்கு வெளியில் வந்தவங்களை பற்றி கே அவங்கள பற்றி கேட்டிங்கன்னா அந்த அதை பற்றி அந்த வருடங்களை பற்றி அந்த மூணு வருடங்களை பற்றி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னாவே வாந்தி எடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கேவலமான அசிங்கங்களை, அவமானங்கள், யாரோ பண்ண தப்புக்கெலாம் நீங்கள் மாட்டிக்கிறது. ஸோ இந்த மாதிரி உங்கள் உங்களை வந்து டார்கெட் பண்ணி ஒரு இடத்துல போய் லாக் பண்ணி விட்டுரும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லாம் ஒரு வாட்டியாவது மிதிக்கிற மாதிரி ஆகிடும். கோர்ட்டு வாசலோ போலீஸ் ஸ்டேஷன் வாசலோ ஏதாவது ஒரு விதத்தில் மிதிக்கிற மாதிரி ஆகிடும். இப்போ நீங்கள் நூறு பேர் இருக்கீங்கன்னா நூற்றில் தொண்ணூத்தஞ்சு பேர் கண்டிப்பாக மிதிப்பீங்க. கோர்ட்டு வாசலோ இல்லை போலீஸ் ஸ்டேஷன் வாசலோ இந்த தசாபுக்தியில் கண்டிப்பாக போயிட்டு வர மாதிரி ஆகிடும் ஏதோ ஒரு விதத்தில். எப்படின்னா எப்படி வேணாலும் இருக்கலாம். அது வந்து கணவன் மனைவி பிரச்சனையாகவும் இருக்கலாம், இப்போ டிவோர்ஸ் கேஸு அந்த மாதிரி கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டு வரலாம். இல்லைனா வேறு ஏதாவது வம்பு வழக்கு பிரச்சனைகள், தகராறு இந்த மாதிரி இருக்கலாம். இல்லைனா வந்து அக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் வாய்க்கா வரப்பு சண்டை இந்த மாதிரி இருக்கலாம். இல்லை ஏதாவது பண்ணி சில பேர் வந்து ரொம்ப மோசமாக கஞ்சா கேஸு அது இதுன்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ இதை பற்றி இந்த தசாபுக்தியை பற்றி பேசணுன்னாவே ஒன்று கூட பாசிட்டிவாக வராது. அவ்வளோக்கு அவ்வளோ நெகட்டிவ் விஷயங்கள் இருக்குது இதில். ஓ எல்லாமே எல்லாருக்கும் நடக்கும்னு நான் சொல்லலை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விஷயத்தில் வந்து பாதிக்கப்படுவாங்க. அந்த மாதிரியான ஒரு தசாபுக்தி. ஸோ அந்த மாதிரி வந்து கேஸில் ஏதாவது மாட்டிக்கிறது, பண்ண நல்ல ரொம்ப நல்லவனாக இருப்பான், அந்த தசாபுக்தியில் வந்து போய் சிம்பிளாக போய் மாட்டிக்க வச்சிரும். ஊர் ஃபுல்லாக பேர் கெடுத்துரும், ஊர் ஃபுல்லாக வந்து பேர் கெடுத்து தலைமறை வாழ்க்கை, ஊர் ஃபுல்லாக கடன் வாங்கிட்டு மற தலைமறைவாக மாற மறைஞ்சு மறைஞ்சு போகிறது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து தலைமறை வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒரு தசாபுக்தி அதெல்லாம் வரும். அதே மாதிரி உடல் தொந்தரவுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். வயிறு பிரச்சனை, வயிற்றுல இருக்கக்கூடிய குடல்கள் எல்லாம் அந்த பாம்பு மாதிரி இருக்கிற விஷயங்கள் எல்லாமே ராகு, தசாநாதன் ராகு. அது முடித்து கடைசியில் அந்த நீ முடிகிற நீச இடங்கள் எல்லாமே வந்து சனியோடது. ஸோ இப்போ இந்த இந்த இடத்துல தான் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து அதிகமாக வரும் இந்த தசாபுக்தியில். ராகு திசை சனி புக்தியை பொறுத்த வரைக்கும் வீட்டில் சாப்பிடக்கூடாது, வெளியில் போய் சாப்பிடு, ஹோட்டலில் போய் சாப்பிடுன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலைகளை தான் உங்களை வந்து வச்சுருக்கும். ஸோ இது இதில் வந்து பாசிட்டிவே இல்லையா சார், இதில் வந்து நெகட்டிவ் தானா அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா இதில் ஒரே ஒரு பாசிட்டிவ் இருக்குது. ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து கண்ணா பின்னான்னு பணத்தை கொடுக்கும், வேலையில் ப்ரொமோஷன் அது இதுன்னு கொடுக்கும், கண்ணா பின்னான்னு பணத்தையும் கொடுக்கும். சில பேர் வந்து ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணியெல்லாம் பணத்தை எடுப்பாங்க இந்த டைமில். ஆனாலும் அதை வச்சு நீங்கள் அனுபவிக்க முடியாது. அனுபவிக்கக்கூடிய மனநிலையிலையும் ம மனம் பக்குவப்பட்ட நிலையில் நீங்கள் இருக்க மாட்டீங்க, அதை அனுபவிக்க முடியாது. ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருப்பீங்க, உங்களுக்கே தெரியாது, நானும் பண்ணுறேன்னு ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தத்தில் என்ன பண்ணுறோம் எது பண்ணுறோன்னே நமக்கு தெரியாது. அந்தளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான தசாபுக்தி இருக்கிறத ஒம்பது கிரகத்தோட தசாபுக்தியிலேயே வந்து இது கொஞ்சம் மோசமானதுன்னு சொல்லலாம். அதாவது சில பேர் வந்து கேட்பாங்க, ஜாதகம் கொடுத்துட்டு என் ஜாதகத்தில் கண்டம் இருக்குதான்னு ஏதாவது இருக்கா சார், கண்டம் இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, கேட்பாங்க. அந்த மாதிரியான ஒரு தசாபுக்தி, கண்டம் கண்டம்னே சொல்லலாம் இதை. அந்தளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு தசாபுக்தி. இது எல்லாருக்கும் அப்படி தான் இருக்குமான்னு கேட்டால் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஜனனகால ஜாதகத்தில் ராகுவும் சனியும் எந்த நிலைமையில் இருக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து மாறுபடும். ப்ளஸ் இதில் ஏழரை சனி அஷ்டம சனி ரெண்டும் ஒன்றா சேருதா, அப்படின்னு, அதாவது ஏழரை சனி அஷ்டம சனினா அது ரெண்டும் ஒன்றா சேராது, இந்த தசாபுக்தியோடு ஏதாவது ஒன்று ஒன்றா சேருதா அப்படின்றத வச்சியும் ஒரு சில பலன்கள் வந்து கடுமையாக இருக்கா இல்லை கம்மியாக இருக்கான்றது மாறுபடும். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சரிங்க சார், இதுலேருந்து நம்ம எப்படி தப்பிச்சுக்கிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த தசாபுக்தியில் ரெண்டு விஷயம் ரொம்ப கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எதில் நீங்கள் அடிக்ஷனாக இருக்கீங்க அப்படின்றத பார்த்து அதிலிருந்து விலகி வரணும், இல்லைன்னா வந்து கம்மி பண்ணிக்கணும். அதாவது இந்த ராகுதசை சனி சனி புக்தியில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப கன்சியூம் பண்ணுவீங்க, உடம்புக்கு தப்பாக தான் கொடுக்கும். ஓகேங்களா? அதை வந்து திரும்ப திரும்ப கன்சியூம் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சாவே அதை கட் பண்ணிக்கோங்க. உடம்பை மெயினாக பார்த்துக்கிட்டிங்கன்னாவே இந்த ராகுதசை சனி புக்தி முக்கால்வாசி பிரச்சனை எதுவும் பண்ணாது. ஒன்று. ரெண்டாவது, யாரையுமே எதிர்த்து பேசாதீங்க, நெகட்டிவாக பேசாதீங்க. அவங்க அப்படி தான் பேசுவாங்க. இந்த தசாபுக்தியில் தப்பாக தான் பேசுவாங்க. வீட்டில் இருக்கிறவங்க கிட்டலாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்களை வந்து ஏதாவது வந்து திட்டுவாங்க, சும்மாவே சொல்லுவாங்க நீங்கள் பண்ணாத்துக்கலாம். ஆனால் எதையுமே கண்டுக்காதீங்க. தசாபுக்தி முடிஞ்ச பிறகு நானாடா அப்படி பேசினேன் அப்படின்வாங்க. ஓகேங்களா? அந்தர் பல்ட்டி அடிப்பாங்க. ஏன்னா எல்லாமே ஒரு மாயை தான். ஸோ அதனால் வந்து இந்த தசாபுக்தி முடிகிற வரைக்கும் தப் யாரையாவது எதிர்த்து யாரையுமே எதிர்த்து எதையுமே பேசாதீங்க. நீங்கள் போனால் அமைதியாக க போயிடுங்க. அப்படியே பிரச்சனை வந்தாலும் அதை லீட் பண்ணி கொண்டு போகாமல் அப்படியே கட் பண்ணிட்டு அது உங்கள் வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. அதுதான் நல்லது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்த நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னாலும் போதும். ரெண்டாவது, உக்ரமான தெய்வத்தை வந்து வழிபட்டுட்டு வர்றது இந்த தசாபுக்திக்கு பெரிய பிரச்சனை வராமல் மாட்டிக்காமல் நீங்கள் தப்பிச்சுப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா சில சில பேருக்கு வந்து சிறை வரைக்கும் செல்வாங்க செல்வாங்க, அதாவது ஜெயிலுக்கு போயிடுவாங்க சில பேர். அந்த மாதிரிலாம் வந்து மோசமான தசாபுக்தி. ரொம்ப ஜாக்க ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒன்று, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள், இல்லைன்னா துர்கையம்மன் வழிபாடு பண்ணுங்கள், இல்லைன்னா பத்ரகாளி வழிபாடு பண்ணுங்கள். இந்த மாதிரி உக்ரமான தெய்வத்தோட வழிபாடு ஏதாவது ஒரு ஒரு தெய்வத்தை வழிபாட்டை ஒரு தெய்வ வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வருவது இந்த ராகுதசை சனி புக்தியை ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து தப்பிச்சிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு ஒரு தெளிவான பதில் கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.